நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற சேவை மனப்பான்மையை யோசுவாவுக்குள் வளர்த்து கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சேவை செய்வதில் மகிழ்ச்சி காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கனடா நாட்டில் ஒரு பிரசங்கியாரின் தவ புதல்வனாக போதகர் மார்க் டேனியல் பாண்டேன் பிறந்தார். சிறுவயதிலேயே மிஷினரிகளை குறித்த அநேக புத்தகங்களை விரும்பி படிப்பார். தானும் இவர்களை போன்ற சிறந்த ஓர் மிஷினரியாக மாற வேண்டும் என்று எண்ணினார். ஆயினும் கடவுளின் அழைப்பிற்காக காத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வானொலி நிலையத்திலிருந்து தன்னுடைய பணியை முடித்துவிட்டு களைப்புடன் வீட்டிற்கு வந்தார். படுக்கையில் சாய்ந்த சில மணித்துளிகளில் ஆண்டவர் தன்னோடு பேசுவதை உணர்ந்தார். உலக பிரகாரமான வேலையை தள்ளிவிட்டு தன்னை ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தனது மனைவி ஹில்டாவுடன் இந்தியாவில் உள்ள கல்கத்தா வந்து சேர்ந்தார். மிஷன் ஆஃப் மெர்சி என்ற நிறுவனத்தை தோற்றுவித்து அநேக மக்களின் வாழ்க்கையை பிரகாசமடைய செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அசம்பிளிஸ் ஆஃப் காட் என்ற பள்ளிக்கூடத்தை கல்கத்தாவில் நிறுவினார். மேலும் தொழிற்கல்வி கூடத்தையும் ஆசிரியர் பயிற்சி பள்ளியையும் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு உணவு அளிக்கும் திட்டத்தை தொடங்கினார். தற்போது இருபதாயிரம் மேற்கும் மேற்பட்டோர் இத்திட்டத்தால் பயன்பெற்று வருகின்றனர். இவருடைய சேவையை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் அமெரிக்காவின் பெத்தானி வேதாகம கல்லூரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் கொலம்பியா மிசோரி பல்கலைக்கழகமும் இவருக்கு பண்டிதர் பட்டம் வழங்கி சிறப்பித்தன. கடவுளுக்காய் பெரிய காரியங்களை செய்தும் மற்றவர்களை இப்பணியில் உற்சாகப்படுத்தி சிறந்த மிஷினரி மார்க் டேனியல் பாண்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் நாள் இறைவன் பாதம் சேர்ந்தார். அன்பரே, உலகம் நம் சேவைக்காக காத்திருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோமா? இயேசுவுக்கான முழுமையாய் அர்ப்பணிக்கப்பட்ட எந்த வாழ்வும் ஒருபோதும் வீணாய் போவதில்லை என்று தியோடர் வில்லியம்ஸ் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உந்தன் அழைப்பை ஏற்று உலக மக்களின் நலனுக்காக சேவை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.